Hi friends, welcome to Yashikar. Sun டிவியில் ரொம்பவே சூப்பராக பிரியமான தோழி அப்படிங்கிற சீரியல் ஓடிட்டு இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் முன்னாடி தான் முடிஞ்சது அந்த சீரியலுமே. அதில் ஹீரோயினாக பண்ண சாண்ட்ரா ரீசெண்டாக ஒரு சில கேள்விகளுக்கெல்லாம் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து பதில் கொடுத்துருந்தாங்க. மூவிலேயோ இல்லை சீரியல்லையோ head shave or hair cut பண்ணி நடிக்கணும் அப்படின்னா பெஸ்ட் ரோலாக இருந்தால் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. மோஸ்ட்டாக ஹீரோயின்ஸ் எல்லாமே அந்த மொட்டை அடிச்சுட்டு நடிக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே இருக்காது. ரொம்பவே ஹார்ட் ஒர்க்கிங் டெடிக்கேஷனான பர்சன்ஸ் மட்டும்தான் அதை வந்து செய்வாங்க எப்பயுமே. நீங்கள் எப்போ ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. எயிட்டீன் இயர்ஸில் வந்து அவங்க வந்து ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பிக்குமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம சாண்ட்ராவோட மலையாளம் சீரியல் போல் இருக்குது, மிஸ் பண்ணுறோம் ரொம்பவே பேட்லி அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்ட் டூ வரணும் அப்படின்ற மாதிரி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போல்லாம் எதை பார்த்தாலும் உங்களை பார்க்குற மாதிரியே இருக்குது, டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணணும், டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஐயையோ, அப்போ உங்களுக்கு ரொம்ப சீரியஸு, முதல்ல போய் பாருங்கள் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எப்போ உங்கள் மேரேஜ், யாராச்சும் லவ்வா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க. இப்போது அது ரொம்ப முக்கியம், பண்ணும்போது சொல்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. பிக் பாஸ் சான்ஸ் கிடைச்சா போவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆளை விடுங்கடா சாமி, நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா, வேணாம்ப்பா பிக் பாஸ் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்ல பேரோடு இருக்கிறவங்க பிக் பாஸ்குள்ளே போயிட்டு கொஞ்சம் சொதப்பலாயிருது இல்லையா, அதனால் பயப்படுறாங்க போல இருக்குது. மறுபடியும் சீரியலில் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.